ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியாக உள்ள ஜனநாயகன் திரைப்படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது இணையதளத்தில் லீக் ஆயிருக்குது. அதாவது ஒரு ஆன்லைன் ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ எப்படிப்பட்ட ஒரு கதை அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த வருடம் ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக போகுது. ஸோ நீங்க படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கரூர் பிரச்சனை காரணத்தினால ஜனவரி 9ஆம் தேதி படம் வெளியாகுமா இல்லையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருந்தது. ஸோ இந்த ஒரு நிலையில என்னதான் இருந்தாலும் ஜனவரி 9ஆம் தேதி படம் வெளியாகும் அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இது ஒரு புறம் இருந்தாலும் ஜனநாயகன் திரைப்படத்தோட கதை என்ன அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வெளியாகிருக்குது. இதற்கு முன்னாடி பல பேர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படத்தில் விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல போலீஸ் கேரக்டரில் வரும் விஜய் சார் அரசியல்வாதி, அதன் பிறகு முதல்வர் ஆவதுதான் இந்த ஒரு திரைப்படத்தோட ஆன்லைன் கதை என சொல்லப்படுகிறது. அதாவது 1997ஆம் ஆண்டு மலையாள சூப்பர் ஸ்டார் சுரேஷ் கோபி நடித்த ஜனாதிபதியம் படத்தோட கதை தான் ஜனநாயகன் திரைப்படத்தோட கதை என கூறப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கதைக்களம் கொண்ட திரைப்படம் அப்படின்றது மட்டும் உறுதியாக இருக்குது. ஆல்ரெடி தற்பொழுதே டிவிகே கட்சிக்கு பல பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த நிலையில ஜனநாயகன் திரைப்படம் ஒரு அரசியல் திரைப்படமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டயத்தில் இன்னும் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா, என்ன நடக்க போகுது அப்படின்றத. ஓகே நண்பா, ஜனநாயகன் திரைப்படம் அரசியல் படமாக இருந்தால் நல்லா இருக்குமா அல்லது ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் திரைப்படமாக இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.